அப்போ சூரியன் எங்கேயாவது யாராவது ஜாதகத்துலையாவது, அது அப்பா ஜாதகத்துலையா இருக்கட்டும் பையன் ஜாதகத்துலையும் சரிங்க, அப்பா ஜாதகத்துல இருந்தால் இந்த மாதிரி அவங்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தை வந்து பிறக்கிறதுல சிக்கல் இருக்குது, அல்லது பிறந்தாலும் கொஞ்ச நாளில் பிரச்சனையாயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். முதல் இரண்டு டிகிரி கடைசி ரெண்டு டிகிரிக்குள்ளே வந்து சூரியன் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகத்தில் சூரியன் டேமேஜாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி டேமேஜாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் அப்பா மகன் உறவு அவ்வளவு சரியாக இருக்கிறது இல்லை. இடத்துல எடுத்து ஓப்பன் பண்ணி சொல்லுவாங்க, இது அப்பா மகனுக்கு ஆகாத ஜாதகம்னா இந்த வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாதுங்க. அப்பா மகனுக்கு ஆகாத ஜாதகம்னு சொல்லவே கூடாது. ஏன்னா இப்போ ஆகலை, ஆனால் இந்த குழந்தைங்க தான் பிற்காலத்தில் அவங்க அப்பாவை அப்படி பார்த்துக்கிறாங்க. பையன் பிறந்துச்சுன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுறது, ஏதோ ஒன்று தாத்தா பாட்டி வீட்டில் வளர்கிற குழந்தைங்க. இதுக்கு எல்லாமே காரணம் என்ன அப்படின்னா சூரியன் யார் ஜாதகத்துல எல்லாமே நான் சொன்ன இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அவங்க அவங்க ஜாதகத்தை அப்படி இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் அப்படி நடக்கும். சூரியனும் புதனும் ஒரே கட்டத்தில் இருந்தால், எங்கள் ராஜநாடி மெத்தடில் சூரியனும் புதனும் ஒரே கட்டத்தில் இருந்தாலும், சூரியன் புதனோட சேர்ந்து கேதுங்கிற கிரகம் ஒரு கட்டத்தில் இருந்தாலும் கூட அந்த வீட்டில் கல்யாணம் ஆகாதவங்க இருக்கிறாங்க. இது ஆண் பெண் ரெண்டுத்துக்கும் பொதுவானது தான். ஆனால் முக்கியமாக அதில் ஆண்கள் தான் பாதிக்கப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So இன்னைக்கு நம்ம பதிவுல நம்ம கூட மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. இன்னைக்கு என்ன எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சில குடும்பத்துல வந்து நிறைய பெரியவங்க சொல்லி சொல்லுவாங்க, ஆண் வாரிசே நிக்க மாட்டேங்குது அப்படின்வாங்க. தவமாய் தவம் இருந்து பத்து இருபது வருஷம் கழிச்சு கூட நாங்க ஆண் குழந்தைய பெற்றிருக்கோம், ஆனா அந்த குழந்தை ஒரு குறிப்பிட்ட வயசுல இறந்துடுச்சு, அதாவது தவறிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. எதனால குடும்பங்கள்ல ஆண் வாரிசு இல்லை அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். Aanmiga Ula நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இந்த நான் சொன்ன மாதிரி இப்போ குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா பத்து பெண்ணு எட்டு பெண்ணு எல்லாம் கூட பெத்துப்பாங்க. ஆனா அந்த குறிப்பிட்ட குடும்பத்துக்கு ஆண் வாரிசுன்ற ஒரு பாக்கியமே இல்லாம இருக்கும். அது எதனால சார்?
ஒருத்தவங்க ஜாதகத்திலங்க இந்த சூரியனுங்கிற கிரகம், ஏன்னா அதுதான் வந்து ஆண் குழந்தையை குறிக்குது. சூரியன் கிரகம் வந்து பரிவர்த்தனை அடைஞ்சிருந்துச்சுன்னா அந்த வீட்டில் ஆண் வாரிசு தங்குறதுல சிக்கல் இருக்குது, அதில்லாட்டி அந்த முதல் குழந்தையாவது தூக்கிடுது, இது ஏதோ ஒரு காரணத்தினால வந்துடுது. அப்போ சூரியன் எங்கேயாவது யாராவது ஜாதகத்துலையாவது, அது அப்பா ஜாதகத்துலையா இருக்கட்டும் பையன் ஜாதகத்துலையும் சரிங்க, அப்பா ஜாதகத்துல இருந்தால் இந்த மாதிரி அவங்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தை வந்து பிறக்கிறதுல சிக்கல் இருக்குது, அல்லது பிறந்தாலும் கொஞ்ச நாளில் பிரச்சனையாயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது பையன் ஜாதகத்தில் அது மாதிரி இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னா அப்பா அங்கேருந்து கொஞ்சம் வெளியே போயிடுற மாதிரி இருக்குது. இப்போ மிலிட்ரியில் இருக்கிறாரு, அப்பாவோடைய ஆதரவு அப்பாவோடைய அன்பு அந்த குழந்தைக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை. அவர் எப்போ வராரோ அப்போ தான் வெளிநாட்டிலே தங்கி வேலை செய்கிற மாதிரி சில அப்பாக்கள் இருக்கிறாங்க. அந்த குழந்தை ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா சூரியன் எங்கேயாவது டேமேஜாக இருக்கும். இன்னொரு விஷயம், இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருக்கிறதுலையும் பிரச்சனை இருக்குது. இப்போ யாருடைய ஜாதகத்தில் எல்லாமே சூரியன் வந்து பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு, அல்லது இந்த விளிம்புன்னு சொல்லுவோம் நாங்கள் எங்கள் ராஜநாடியில், இந்த விளிம்பில் இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு முப்பது டி ஒரு டிகிரிக்கு மு ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி அப்படின்னா முதல் இரண்டு டிகிரி கடைசி ரெண்டு டிகிரிக்குள்ளே வந்து சூரியன் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகத்தில் சூரியன் டேமேஜாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி டேமேஜாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் அப்பா மகன் உறவு அவ்வளவு சரியாக இருக்கிறது இல்லை. ஒன்று அப்பா வெளியிலையோ அல்லது பையன் வெளியிலையோ இருந்தால் ஸ்மூத்தாக போயிடுறதா பார்க்குறோம். ரெண்டு பேர் இருந்தால் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது ஒரு வகையில் கான்ட்ரவர்சி ஆகுறது, அல்லது சின்ன குழந்தையாக இருந்தாலும் கூட கான்ட்ரவர்சி ஆகாது. ஆனால் அவங்க அப்பா அதுக்கு மேலே பெருசாக ஒன்றும் டெவலப் ஆக முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாரு. சொல்கிறாங்க இல்லைங்களா, அப்பா மகனுக்கும் ஆகாத ஜாதகம்லாம் சொல்லிடுவாங்க. டக்குன்னு ஜோதிடத்தில் எடுத்து ஓப்பன் பண்ணி சொல்லுவாங்க, இது அப்பா மகனுக்கு ஆகாத ஜாதகம்னா இந்த வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாதுங்க. அப்பா மகனுக்கு ஆகாத ஜாதகம்னு சொல்லவே கூடாது. ஏன்னா இப்போ ஆகலை, ஆனால் இந்த குழந்தைங்க தான் பிற்காலத்தில் அவங்க அப்பாவை அப்படி பார்த்துக்கிறாங்க. அவங்க அப்பா வயசான காலத்தில் இந்த மாதிரி இப்போ பிள்ளைங்க தான் அப்பாவை அவ்வளோ தூரமாக கடைசி வரைக்கும் நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிறாங்க. அப்போ ஆகாத ஜாதகம் இல்லைங்க. இப்போ தற்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டு பேருக்கும் சிக்கல் இருக்குது அப்படின்னு. அப்போ இது எப்போ தான் மாறும்? அடுத்த கேள்வி இருக்கு இல்லைங்களா. இப்படியே இருந்துச்சுன்னா எப்போ தாங்க மாறும்னா, இந்த பையன் கல்யாணம் ஆகி நாளைக்கு இவன் ஒரு ஃபேமிலி ஆகுறான் இல்லைங்களா, அப்போது இவருடைய அந்த பிரச்சனை சால்வ் ஆகி நார்மல் ஆயிடுவார். ஏன்னா இவருடைய அடுத்த லைஃப் இன்னொரு பெண் உள்ளே வர்றாங்க, உள்ளே வரும்பொழுது இது கொஞ்சம் சால்வ் ஆகுது. ஒருவேளை அவர் ஜாதகத்தில் அந்த மாதிரி இருந்தாலும் இந்த சிக்கல் இருக்கத்தான் போகுது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா இதை புரிஞ்சுக்கிறணும். இதை புரிஞ்சுக்கிட்டு உடனே பையன் பிறந்துச்சுன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுறது, ஏதோ ஒன்று தாத்தா பாட்டி வீட்டில் வளர்கிற குழந்தைங்க. இதுக்கு எல்லாமே காரணம் என்ன அப்படின்னா சூரியன் யார் ஜாதகத்தில் எல்லாமே நான் சொன்ன இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அவங்க அவங்க ஜாதகத்தை இப்படி இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் இப்படி நடக்கும்.
சில பேரோட குடும்பத்துல பாத்தீங்கன்னா வந்துட்டு தொடர்ந்து ஆண் வாரிசுகள் வந்து இறந்துகிட்டே இருக்கும், பிறந்து இறக்கும், அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதை எப்படி சார் ஜாதக ரீதியா கண்டுபிடிக்கிறது?
நான் சொன்னது போலங்க, சூரியனுங்கிற கிரகம் நான் இந்த நான் சொன்ன இடத்துல பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் குழந்தையே முதல் தாமதமாக தான் பிறக்குது.
ம்
அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பத்து வருஷம் கழித்து குழந்தை பிறக்குது. அப்படி இருக்கிற அப்படி பிறந்த வீடுகள்லையும் கூட ஆம்பளை பிள்ளை தங்குறது இல்லை. அப்படியே பிறந்தாலும் ஒரு ஒம்பது வயசு பத்து வயசில் இறந்துடுறாங்க. அப்படி இறந்து இறந்தவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ராஜா, அருண் இந்த மாதிரி பேர்களுமே சூரியனை குறிக்கக்கூடிய பேர்களாக தான் இருக்குது.
ம்
அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த ராஜாங்கிற பேர் வந்துடுது, அல்லது அருண்கிற பேர் வந்துடுது. இது எல்லாமே சூரியனை குறிக்கக்கூடிய பேர்கள் தான். இது இயற்கையாகவே நடக்குது. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து யாரோ seyvinai வச்சுட்டாங்க, இந்த வீட்டில் ஆண் வாரிசு தங்கக்கூடாதுன்னு seyvinai வச்சுட்டாங்க அப்படின்னு இதுக்கு தேவையில்லாமல் போய் செலவு பண்ணிக்கிட்டு அதை நோக்கியே பயணத்தில் அது அதை நோக்கி கவலையில் இருக்காங்க. ஆனால் அப்படி அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஜாதகத்தில் இருக்கிறதா நான் வரப்போகுது. அப்போ அவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, லேட் ஆகுது அல்லது முதல் குழந்தை இப்படி ஆகுது அப்படின்னா இவங்க முதல் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். என் ஜாதகத்தில் இப்படி தான் இருக்குது அப்படின்னா இதுதான் விதி, விதியை மாற்றவே முடியாது இல்லைங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணிக்க வேண்டியது தான்.
நான் முன்பதிவுல கேட்ட மாதிரியே இதே மாதிரி தான். அதாவது சில ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆண்களுக்கு வந்து திருமணம் அப்படின்ற ஒரு பாக்கியமே இருக்காது. ஒரு குடும்பத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படியே அவங்க ஃபேமிலி ஹெரிடிட்டரினே சொல்லலாம். யாராவது ஒரு சித்தப்பாவோ மாமாவோ இல்ல யாராவது ஒரு ஆண் ஆணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம்ன்ற ஒரு பிராப்தமே இருக்காது. நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு வரைக்கும் ஆனா கூட கல்யாணமே இருக்காது. இது வந்து அப்படியே தொடர்ந்துகிட்டே வரும். இது ஏன் சார்?
சூரியனும் புதனும் ஒரே கட்டத்தில் இருந்தால், எங்கள் ராஜநாடி மெத்தடில் சூரியனும் புதனும் ஒரே கட்டத்தில் இருந்தாலும், சூரியன் புதனோடு சேர்ந்து கேதுங்கிற கிரகம் ஒரு கட்டத்தில் இருந்தாலும் கூட அந்த வீட்டில் கல்யாணம் ஆகாதவங்க இருக்கிறாங்க. இது ஆண் பெண் ரெண்டுத்துக்கும் பொதுவானது தான். ஆனால் முக்கியமாக அதில் ஆண்கள் தான் பாதிக்கப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரெண்டாவது திருமண வாழ்க்கைக்குள்ளே போனாலும் அந்த திருமண வாழ்க்கை சரியாக இருக்கிறது இல்லை. ஏன்னா இவங்களுக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டே கிடையாது. இவங்களுக்கு தான் எல்லாம் தெரிய மாதிரி அவங்க பேசிட்டு இருப்பாங்க. இவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்கள் பேசுனீங்கன்னா அவருக்கு அறிவுரை சொல்கிறதுன்னு நினச்சி பேசினா உங்களை மெண்டலாக்கி அமுச்சு விட்ருவாங்க. ஆனால் அவங்க தெளிவாக இருப்பாங்க.
ஆ
எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க காது குத்துல கேட்க மாட்டாங்க. அவங்க ஒரு மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. அதை எக்காரணத்தை கொண்டு மாற்றிக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு சூரியன் அப்படிங்கிறது ஆளுமை பண்புல வந்துடுது, புதன் அப்படிங்கிறது அறிவை கொடுக்கிறது, எனக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி மைண்ட் செட் கொடுக்குது, கேதுங்கிறது ஞானம். இந்த மூணுமே சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாம் தெரியும், இருக்க பூரா முட்டா பையன் நான் ஒருத்தர் அறிவாளி நினச்சிட்டு இருப்பாங்க. இவங்களை நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாருங்க, ஒரு அப்பா வயசு, அவ ஒரு அப்பா வயசு எடுத்துக்காட்டோட சொல்லிடுவோம். ஒரு அப்பா வயசு, அவர் கேட்குற, ஏன் தம்பி இப்படி இருக்கிற, வயசு முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு கல்யாணத்துக்கு. ஏன்னா அவங்க வீட்டில் அவ்வளவு தீவிரமாக பொண்ணு பார்க்குறாங்க. இவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. நாளைக்கு ரெடியாடுறா, நாளை மறுநாள் போய் பொண்ணு பார்க்க போகணும், வர சொல்லியிருக்கிறாங்க, ஒரு இடத்த பார்க்க சொல்லியிருக்கிறாங்க, வர சொல்லியிருக்கிறாங்க, போகலாண்டான்னு சொல்லியிருப்பார் அப்பா முதல் நாள் சாயங்காலம். அன்றைக்கி நைட்டு வரும்போது மொட்டை போட்டு வந்துடுவார்.
ஏ
அவருக்கு விருப்பம் இல்லை, சொல்லி சொல்லி பார்க்குறாரு, கேட்கல. இல்லைடா நீ கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம குடும்பத்துக்கு ஒன்று வேணும் அப்படி இப்படின்னு சொன்னு அதையும் தாட்டப்படியாக என்ன பண்ணிடுறாருன்னா போய் மொட்டை போட்டு வந்துடுறது, அல்லது ஏதோ ஒன்று பண்ணிட்டு வந்துடுறது. வேணும்னே வந்து அவர் என்ன பண்ணிடுறாருன்னா கையில் காலில் அடிபட்டு வந்துடுறது, எதையாவது ஒன்று பண்ணிட்டு வந்துடுறாரு. அப்போ கூப்பிட்டு அவங்க அப்பா வயசால் கேட்குறாரு. ஏன்னா அப்பா சொல்லி கேட்கல, அந்த வயசு நீயாவது சொல்லியா கேட்க மாட்டேங்கிறான்னு சொல்லி சொல்லும்போது ஒரு ஆள் வந்து அந்த குடும்பத்தில் முக்கியமான ஆள், இப்படிலாம் இருக்காத, உனக்கு ஏதாவது ஒன்றா உங்களுக்கு அவ்வளோ அவசியம் அவ்வளோ முக்கியம்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்னை ஏன் நீங்கள் டார்ச்சர் பண்ணீங்கன்னா அவர் அதோட அந்த பக்கமே போகிறதில்ல இல்லைங்களா?
கட்டிக்க.
இது நான் நேரடியாகவே பார்த்த உண்மை. இது மாதிரி அவங்க நோஸ் கட் பண்ண மாதிரி ஆளுகளாக இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லுவோம், மூணாவது நாள் நமக்கு அவன்கிட்ட இப்போ எது பேசினாலும் இப்போ தான்டா பேசுவோம், அவன்கிட்ட இப்போ என்னத்தை பேசுதுன்னு. இது வந்து அவங்க குற்றம் கிடையாது, அவங்க ஜாதக விதி அப்படி. அதே வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா லேட்டாக கல்யாணம் பண்ணுறாங்க, அப்படியே லேட்டாக பண்ணாலும் குடும்ப வாழ்க்கை அவளுக்கு சரியில்லை. இது எல்லாம் எப்போ மாறும் அப்படின்னா, நான் முதல்லயே சொன்னது போல் ஜாதி மாதிரி அல்லது விருப்ப திருமணம், வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க, ஏதோ ஒரு சந்தோஷம், அதாவது ஒரு அப்நார்மல் மேரேஜ் யார் வீட்டில் நடக்குதோ அவங்க பிரச்சனை இதோட சால்வ் ஆகுதுங்க.
ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த திருமணம் நடக்காதது, அதுக்கப்புறமேல்ட்டு இறக்குறத பத்தி சொன்னோம் இல்லையா? நிறைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஆண்கள், நான் சொல்றது ஆண் குழந்தைகள் வந்து ஒண்ணு மனநிலை சரியில்லாம பிறக்கும், இல்ல நல்ல திடகாத்திரமா பிறந்து சைக்காட்ரிக் இஷ்யூஸ் இருக்கும், இந்த சைக்கோ அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கரெக்டா ஒரு ஃபேமிலியில ரிப்பீட்டடா நடந்துகிட்டே இருக்கும். அது ஏன் சார், என்ன பாதிப்பு இருந்தா அப்படி நடக்கும் ஜாதகத்துல?
ஆ அதாவதுங்க, சனிங்கிறது நம்முடைய பாரம்பரியத்தை சொல்லுது. ஒருத்தர் ஜாதகத்தில் சனிங்கிறது என்னுடைய மரபு வழியை சொல்லுது. சூரியன்கிறது குழந்தை பிறப்பு உருவாக்கத்தை சொல்லுது. கேதுங்கிறது தான் ஒன்று அந்த பாரம்பரியத்தை மரபை அதிகப்படுத்துறது அதுதான், நிப்பாட்டுறது அதுதான். அப்போ யாருடைய ஜாதகத்துலையாவது சனியும் கேதுவும் ஒன்றா இருக்குது அல்லது அதோடைய பார்வை பெற்றிருந்துச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. அது சூரியன் சனி இருந்துச்சுன்னா சரி தலையில் அடிபடும், தலையில் அடி அடிபட்டு தையல் தழும்பு ஏற்படுறதும் இவங்களுக்கு தான் நடக்குது இல்லைங்களா?
ம்
அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன போல் அந்த சூரியன் புதன் காம்பினேஷன் சொன்னது போல் இவங்களும் ஒரு சைக்கோ மாதிரி யார் எது சொன்னாலும் அவங்கன்னு ஒரு கோல் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கவங்கள்ட்ட மட்டும்தான் அவங்க கனெக்ட் ஆவாங்க. இதை தாண்டி வேற ஆள்கிட்ட போனால் அவங்கள ஈஸியாக கழட்டி விட்ருவாங்க. நோஸ் கட் பண்ணி பேசுகிறவங்களும் இவங்க தான். அப்போ இவங்கெல்லாம் யார் அப்படின்னா சூரியன் சனி கேது இவங்க இருக்கிறவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன்னு சொல்ல தேவையில்லை. அவங்க ஒரு ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அந்த வட்டத்தை தாண்டி இவங்களும் வெளியே வர மாட்டாங்க, அவங்களும் உள்ளே வர அனுமதிக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே இன்னொன்னு, இப்ப இதுக்கெல்லாம் வந்து தீர்வு, ஏன்னா பரிகாரம் என்பது கிடையாதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க உங்களோட ராஜநாடியில, அப்ப தீர்வும் இல்லையா?
தீர்வுனா எதுங்க, நம்ம எப்படி தீர்வு செய்வோம்? அது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது தீர்வு இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா, ஒன்று அவங்க ஆர்ஜினில் விட்டு வெளியில் ஏறணும், பூர்வீகத்தை விட்டு வெளியேற்றி விட்டுறணும், அது அதுவே வெளியேற்றி விட்டுரும்.
ஓ ஓ
இல்லைன்னா இவங்க வெளியேறணும். இப்படி வெளியேறினா இந்த பவர் கொஞ்சமாவது குறையும், கண்டிப்பாக கண்டிப்பாக குறையத்தான் செய்யுது.
சூப்பர் சூப்பர்.
அவங்க நானே சொல்லிடுவேன், கொஞ்ச நாளைக்கு உள்ளூரில் இருக்காதீங்க, வெளியில் போங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த குழந்தை முதல் குழந்தை இறந்து போகிறதெல்லாம் சொல்கிறோங்க இல்லைங்களா? அப்படி இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போயிடுவாங்க. வெளியில் போயிட்டு வெளியில் தான் ஒரு குழந்தை ஃபார்ம் ஆகும். அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் வேணால் திரும்ப உள்ளே வருவாங்க. அப்படி இருக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ நாம் ஒரு ஜாதகத்தை கூப்பிட்டு வராங்க, சார் பரிகாரம் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அப்போ நான் எனக்கு இந்த சிக்கல் இருக்குது, ஜோசியக்கார்ட்ட எதுக்கு நாங்கள் வர்றோம், பிரச்சனை நாங்கள் மாட்டிக்கிட்டோம், என்னன்னு தெரியாமல் தானே வர்றோம், அது இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ சொல்யூஷன்னா நம்ம என்னத்தை, யார் ஜோதிடங்கிறவர் அந்த ஜாதகத்தை பார்த்து கணித்து சொல்கிறதவனே தவிர அவருடைய வாழ்க்கையை மாற்றுறவர் இல்லை இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன சொல்ல வேண்டியது, நமக்கு தெரிஞ்ச அனுபவங்களை வச்சு அந்த வீட்டில் இருக்க வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு வெளியில் இருங்க, அங்கே அங்கே இருக்க இருக்க திரும்ப திரும்ப அதே மைண்ட் செட் தானே ஓடும் இல்லைங்களா? அப்போ கொஞ்சம் வெளியில் இருங்க.
கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உள்ளே வாங்க. ஏன்னா இந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் உள்ள வர வர தான் அவங்களுக்கு சிக்கல் வரும். அவருடைய சனியவோ கேதுவையோ சூரியனையோ டேமேஜ் பண்ணும்பொழுது, கோச்சார கிரகங்கள் பாதிக்கும் பொழுது தான் இவருக்கு அதிகப்படியான தாட்ஸ் வருது. அதை தூக்கி அந்த நேரத்தில் அவர் உள்ளூர் இருந்தாருன்னா இன்னும் அது பற்றியான சிந்தனைகள் அதிகமாக வரும். அவர் கொஞ்ச நாளைக்கு வெளியில் ஏற்றி விட்டோம் அப்படின்னா கோச்சார கிரகங்கள் பெருசாக ஒன்றும் பாதிக்கப்படுறதில்லை. இதுதான் அவருக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரமே தானே தவிர இது வந்து அவங்களுக்கு கொண்டு போய் இதுக்கு ஒன்றும் செலவு இல்லை இல்லைங்களா? வீட்டை மாற்று, வீட்டை இடிச்சிரு, வீட்டை இடிச்சு இங்கனுக்குள்ளே கதவு வை, இங்கனுக்குள்ளே நிலவு வை நம்ம சொல்ல தேவையில்லை. அங்கனுக்குள்ளே இருக்க வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு வெளியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றிங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.